வணக்கம் அண்ட் welcome to vanakkam nanba YouTube channel. So நம்ம இப்போ டைம்லைன் பார்த்துட்ருக்கோம், செஷன் 2 பார்த்துட்ருக்கோம், டைம்லைனை பற்றி எல்லாமே. ஸோ இந்த கிளாஸில் வந்து ஒரு 3 இது மட்டும் சொல்லித்தரேன். என்னென்னு கேட்டிங்கன்னா டைம்லைனில் தான். ஸோ நம்ம டைம்லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இதை டெலீட் பண்ணுறது வந்து நம்ம வந்து டெலீட் கீ அழுத்துவோம். இப்போ நான் இந்த ஃபைலை நான் டெலீட் பட்டன் அழுத்துறேன்னா டெலீட் ஆயிடுச்சு, டெலீட் ஆகி அந்த இது அடாகிச்சு. ஓகேங்களா? இது இப்படி மட்டும் பண்ணணும் இல்லை, ஆக்சுவலி இது ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேக் ஸ்பேஸ் தான் அழுத்துவாங்க. இப்போ நான் பேக் ஸ்பேஸ் அழுத்திட்டேன்னா எனக்கு டெலீட் ஆயிரும், எந்த ஒரு மூமெண்ட்ஸும் இல்லாமல் டெலீட் ஆயிரும். உங்களுக்கு இதுதான் கரெக்ட் வே டு டெலீட்டு. ஓகேங்களா? பேக் ஸ்பேஸ் மைண்டில் வச்சுக்கோங்க, பேக் ஸ்பேஸ் அழுத்தணும். அதே மாதிரி இப்போ நான் இதை செலக்ட் பண்ணிட்டு பேக் ஸ்பேஸ் அழுத்துறேன், இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு பேக் ஸ்பேஸ் அழுத்துறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இதாயிரும். நான் அண்டு அழுத்தி திருப்பி வர வச்சுக்கிட்டேன், கண்ட்ரோல் இசட் பண்ணி திருப்பி வர வச்சுக்கிட்டேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஓகேங்களா? இப்போ இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இதை டெலீட் பண்ணுறேன், இதை நான் செலக்ட் பண்ணுறேன், செலெக்ஷன் டூலில் இருக்குது, செலக்ட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஷிஃப்ட்டு அழுத்திக்கிட்டே பேக் ஸ்பேஸ் அழுத்தினேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து டெலீட் ஆயிரும். ஆனால் அந்த ஸ்பேஸ் வந்து விடாது, அடுத்த எல்லா ஃபைலும் வந்துடும். அண்டு பண்ணிக்கிறேன். இப்போ இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து பேக் ஸ்பேஸ் அழுத்தி டெலீட் பண்ணிட்டேன். ஒன்று ஒன்றா இப்படி நவுத்தி கரெக்டாக என்னால் மேட்ச் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ நான் பேக் வந்துட்டேன். அப்படிங்கும் போது எனக்கு எல்லாமே தனியாக எல்லாமே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எனக்கு இதை டெலீட் பண்ணுறதுனால நிறையா பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்பேஸ் அழுத்தி டெலீட் பண்ணாதீங்க, ஷிஃப்ட்டு பேக் ஸ்பேஸ். ஓகேங்களா? ஷிஃப்ட்டு பேக் ஸ்பேஸ், சாரி செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட்டு பேக் ஸ்பேஸ் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு நீங்கள் டெலீட் பட்டன் அழுத்துங்க, அதுவும் அதே ஃபங்க்ஷன் தான். ஓகேங்களா? டெலீட் பட்டன் அதை நான் ஃபஸ்ட்டே கிளிக் பண்ணி காட்டிட்டேன். ஓகே, டெலீட்டும் ஷிஃப்ட்டு ப்ளஸ் பேக் ஸ்பேஸ் ரெண்டும் ஒரே ஃபங்க்ஷன் தான். ஷிஃப்ட்டு ப்ளஸ் பேக் ஸ்பேஸுங்கிறது ப்ராப்பரான ஒரு வே. ஓகேங்களா? நான் பேக் வந்துக்கிறேன். ஸோ இதுக்கு பேர் வந்து லிஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி ஒரு இது லிஃப்ட்டு பண்ணுறோம், லிஃப்ட்டுன்னா என்ன? நீங்கள் ஒரு லிஃப்ட்டில் ஏறினீங்கன்னா கீழேருந்து மேலே போகிறீங்க, அதே தான் இங்கே நடக்குது. ஸோ நடுவில் ஒரு ரூம் இருக்குது, இதை நான் வந்து ஷிஃப்ட்டு பேக் ஸ்பேஸ் அழுத்தி இது பண்ணிக்கிறேன். ஸோ இங்கேருந்து நம்ம இங்கே வந்துட்டோம், வேறு ரூமுக்கு வந்துட்டோம். அதுதான் லிஃப்ட்டு. ஸோ அதுதான் உங்களுக்கு டைட்டிலில் இருக்கும் லிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கும். லிஃப்ட்டு பார்த்தாச்சு. அதுலேயே செலெக்ஷன் என்னென்னா, இப்போ நீங்கள் செலக்டட் இது மட்டும் தான் லிஃப்ட் ஆகும். இப்போ பாருங்கள், மேலே இருக்கிற அந்த இது வந்து ஆடியோ வீடியோ 2, இது வந்து audio 2, video 2 audio 2. அது வந்து இந்த இடத்துல பாருங்கள், இந்த டூல் தான் செலெக்ஷன் டூல்னு சொல்லுவாங்க. அதை நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். அதை ஆஃப் பண்ணிட்டா என்ன ஆகும்னா, இப்போ இந்த நடுவில் இருக்கிறது மட்டும்தான் எனக்கு மூவ்மெண்ட் ஆகும். இப்போ நான் இதை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் பேக் ஸ்பேஸ் எழுத்துனா அது மட்டும் டெலீட் ஆகும். பட் ஷிஃப்ட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட்டு பேக் ஸ்பேஸ் எழுத்துனா எனக்கு சென்டர் மட்டும் மூவ் ஆகுது பார்த்தீங்களா? ஆனால் ஏன் இங்கேயும் இங்கேயும் ஜாயிண்ட் ஆகலை, இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகலன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அது ஆல்ரெடி அந்த ஸ்பேஸில் தான் இருந்துச்சு. சப்போஸ் இதுவும் சேர்ந்து வந்துச்சுன்னா இது இப்படி தானே இருக்கும். ஸோ அதுதான் அதோட கால்குலேஷன் படி இந்த செட் ஆஃப் இதுலேருந்து இது வரைக்கும், அதாவது இதை டெலீட் பண்ணால் இதுலேருந்து இது வரைக்கும் நடுவில் என்னென்ன கேப்ஸ் எப்படி எப்படிலாம் இருக்கோ அது அப்படியே செட்டாக இங்கே வந்து ஒட்டிக்கும். இது விட்டுட்டு வந்துடும். ஏன் விட்டுட்டு வந்துடும்? நம்ம செலெக்ஷன் டூல் ஆஃப் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஷிஃப்ட்டு பேக் ஸ்பேஸ் பார்த்தீங்களா, அந்தந்த ஸ்பேஸுக்கு அப்படியே வந்துடுச்சு. இது ஏன் வரல, மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் ஏன் வரலன்னா நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ இது ஒரு சில இடத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ் ஆகும். அதனால் மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் எங்கே யூஸ் ஆக போகுதுன்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். அது உங்களுக்கு பின்னாடி வரும்போது உங்களுக்கு புரிய வரும். ஸோ பேக் ஸ்பேஸ் அழுத்தினா டெலிட் ஆகும், ஷிஃப்ட் பேக் ஸ்பேஸ் அழுத்தினா டெலிட் ஆகிட்டு ஜாயின் ஆகும். இந்த செலெக்ஷன் டூல் செலக்ட் இருந்துச்சுன்னா எல்லாமே செட்டாக வரும். எதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்களோ அதெல்லாம் வந்து வராது. ஓகேங்களா? இது ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் என்ன அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லிங்க்டு. இதில் என்ன ஒன்று மூணு ரெண்டு சொல்லிட்டேன். ஒன்று இது ஒன்று, அப்புறம் செலெக்ஷன் டூல் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். என்னடா நான் இந்த ஃபைல் போட்டேன், ஆனால் என்னால் இது தனியாக இது தனியாக இது தனியாக மூவ் பண்ண முடியலையே, எனக்கு இது தனியாக மூவ் ஆகணும், இது தனியாக மூவ் ஆகணும், ஏன்னா இதுக்கான இது மேட்ச் கிடையாது. அப்படிங்கும்போது இதுவும் இதுவும் எனக்கு மேட்ச் பண்ணணும் அப்படி, அதாவது இந்த ஆடியோ வந்து ஆக்சுவலாக இந்த பாதி வீடியோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நான் இந்த இடத்துலேருந்து வைக்கக்கூடாது, இந்த இடத்துலேருந்து வைக்கக்கூடாதுன்னா நான் வந்து பாதியிலேருந்து வைக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்னா செலக்ட் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்களா லிங்க்டு இருக்குது, லிங்க்டு செலெக்ஷன் இருக்குது. அது வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு எல். ஓகேங்களா? இதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இதை நான் செலக்ட் பண்ணால் எனக்கு இது மட்டும் நவரும், இதோட லிங்க்கு காட்டும், ஆனால் எனக்கு இது மட்டும் நவரும். ஓகேங்களா? பேக் வந்துக்கிறேன். இப்போது இது எனக்கு இது பாதியிலேருந்து வரணும்னா இப்படி நான் வச்சுக்கலாம், இப்படி நான் வச்சுக்கலாம். இப்போது இது இப்படி இப்படி தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. ஓகேங்களா? இப்போ நான் செலெக்ஷன் டூல் லிங்க் ஆன் பண்ணிட்டேன், ரெண்டுமே லிங்க் ஆகுது. நான் ஒவ்வொரு தடவையும் இதை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தான் ஆன் பண்ணுமான்னு கேட்காதீங்க. இப்போ பாருங்கள், இதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். சாரி, செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல்ட் அழுத்திக்கோங்க. கீபோர்டில் உங்களுடைய ஆல்ட் பட்டன் அழுத்திக்கிட்டு இப்போ நான் செலக்ட் பண்ணேன்னா இது மட்டும் செலக்ட் ஆகும். நான் இதை நவுத்திக்கலாம். சாரி, அப்படி நவுத்தக்கூடாது, ஆல்ட் அழுத்தி செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மவுஸை ஆல்ட்டை ரிலீஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் நவுத்திக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நார்மலாக செலக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டுமே லிங்க் ஆகும். ஏன்னா லிங்க்டு இருக்குது. ஆல்ட் அழுத்தி ஒரு கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ட்டை விட்ருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நவுத்திக்கலாம். ஸோ இது ஒன்று. ஸோ லிஃப்ட்டு பண்ணுறது, சாரி, ஒரு இடத்துல இருந்து நவுத்துறதுக்கு பேக் ஸ்பேஸ் அழுத்தி டெலிட் பண்ணுறது, அதுக்கப்புறமேட்டுக்கு இதை அழுத்தி ஷிஃப்ட்டு பேக் ஸ்பேஸ் அழுத்தி டெலிட் பண்ணுறது, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம செலெக்ஷன் ஆஃப் பண்ணிட்டு அதெல்லாம் அது மட்டும் நவராது. அப்புறம் லிங்க்டு. இந்த மூணு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ஒன்று நான் உங்களுக்கு காட்டுறேன். Thank you friends.